பாண்டியனை மறுபடியும் ஏமாற்ற போகிற Thangamayil, ஓவரா அராஜகம் பண்ணுற ராஜி, உஷாரான மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் எனக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பாண்டியன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி வீட்டுக்கு வந்த மருமகள்கள் தன்னுடைய 50வது பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக நடத்தி மாமனாரோட மனசை குளிர வச்சுட்டாங்க. அத்தோட ஒட்டுமொத்த குடும்பமுமே சந்தோஷமாக இந்த நாளை கொண்டாடிட்டாங்க. இதுக்கு முக்கிய காரணமாக இருந்த தங்கமயிலுக்கு நன்றி சொல்கிற விதமாக சரவணன் பார்த்தீங்கன்னா தங்கமயிலை ஓவராக புகழ ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா பாண்டியன் சரவணன் அண்ட் தங்கமயிலினுடைய கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக ஆதார் கார்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் கிட்ட கேட்டுட்டாரு. கேட்டதுலேருந்தே பார்த்தீங்கன்னா Thangamayil பதற்றம் அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா சரவணனை விடவும் Thangamayil வந்துட்டு ஒரு வயசு மூத்தவங்க. ஸோ ஆதார் கார்டு பார்த்தாங்க அப்படின்னா அதில் டேட் ஆஃப் பர்த் செக் பண்ணாங்கன்னா இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிடுமே அப்படிங்கிற பயம் பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு இருக்குது. இந்த பயத்தினால Thangamayil தன்னுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. உடனே பாக்கியம், இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, இதெல்லாம் நீயே சமாளிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு தங்கமயிலுக்கு எந்தவித ஐடியாவுமே கொடுக்காம ஃபோனையும் வச்சிடுறாங்க. அடுத்ததாக பதிவு பண்ணுறதுக்காக பாண்டியன் பார்த்தீங்கன்னா Thangamayil கிட்ட மறுபடியும் ஆதார் கார்டை எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. ஸோ என்ன சொல்லி தப்பிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தெரியாமல் தட்டு தடுமாறின Thangamayil கடைசியாக ஆதார் கார்டு என்கிட்ட இல்லை, என்னுடைய அம்மா வீட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போய் சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் சரி போகும்போது எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் Thangamayil வீட்டில் யாரும் இல்லை, நான் இன்னொரு நாள் எடுத்து தரேன் அப்படிங்கிற மாதிரி போய் சொல்லி சமாளிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நோட் பண்ண மீனா ஏற்கனவே இந்த குடும்பத்து மேலே சந்தேகம் இருந்ததுனால இப்போது தங்கமயிலினுடைய நடவடிக்கையும் பேச்சையும் பார்க்கும்போது இன்னும் இந்த சந்தேகம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொன்னாலும் நம்பவும் மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்ப மீனா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விஷயங்களை வேடிக்கை மட்டும் பார்க்குறாங்க. இதுக்கிடையில் ராஜி டியூஷன் விஷயத்த மாமா கிட்ட பேசிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கோமதியை அதட்டி பயமுறுத்தி பிளாக்மெயில் பண்ணி கேட்குறாங்க. ஆனால் கோமதி இதை பற்றி பேசினா மாமா ரொம்பவே கோவப்படுவாங்க, அதனால் என்னால் பேச முடியலை அப்படிங்கிற மாதிரி சாந்தமாக பதில் சொல்கிறாங்க. ஆனாலும் விடாப்பிடியாக ராஜி கோமதியை டார்ச்சர் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையுமே கவனித்த கதிர், நீ என்ன எங்கள் அம்மாவை ரொம்ப ஓவராக மிரட்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நியாயம் கேட்குறாரு. அதுக்கு ராஜி, எனக்கும் என் மாமியாருக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கும், இதில் நீ தலையிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கதிர்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கடைசியாக நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது, இன்னைக்கு மாமா கிட்ட எனக்கு டியூஷன் எடுக்கிறதுக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோமதி கிட்ட ஓவராக அராஜகம் பண்ணி பேசிட்டாங்க. இதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கோமதி தடுமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்த மீனா, நான் இந்த விஷயத்தில் தலையிட விரும்பலப்பா அப்படிங்கிற மாதிரி உஷாராகி விலகிட்டாங்க. ஏன் அப்படின்னா எந்த பிரச்சனை நடந்தாலுமே மீனா மேலே தான் கடைசியாக அந்த தவறு போய் விழுது. ஸோ இதனால் பாண்டியன் பார்த்தீங்கன்னா மீனா மேலே ரொம்பவே கோபமும் படுறாரு. ஸோ அதனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா மீனா கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. ஆனாலும் ராஜி நான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இப்போ டியூஷன் எடுக்கிறதுல வந்துட்டு விடாப்பிடியாக இருக்கிறாங்க. அண்ட் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கதிருமே ராஜி டியூஷன் எடுக்கிறதுக்கு வந்துட்டு ஓகே சொல்லிட்டாரு, ஈவன் சத்தியம் கூட பண்ணிட்டாரு. அண்ட் இப்போது கோமதி மூலியமாக பாண்டியன்கிட்டையும் பெர்மிஷன் வாங்குறதுக்கு ராஜி நிறையவே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க கோமதியை. ஸோ எனிவே இந்த டியூஷன் விஷயத்தில் பாண்டியன் ராஜிக்கு ஆதரவாக முடிவெடுக்க போகிறாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.